11ஆம் நூற்றாண்டு முப்பெரும் விழாவில் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். அன்பார்ந்தவர்களே, நான் சலாம் கூறி நீங்கள் பதில் சலாம் கூறுவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் கூறியவனாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. மக்கத்து ரோஜா மதினத்து ராஜாவாகிய எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டினாலும் பத்ர சஹாபாக்கள் பொருட்டினாலும் எனது உரையை ஆரம்பிக்கிறேன். அன்பார்ந்தவர்களே, உங்களுக்கு மத்தியில் நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு அழகிய துவாக்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத், வகத் கால அல்லாஹ் தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத். بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداعي إذا دعاني فليستجيبوا ليؤمنوا بي لعلهم يرشدون. وقال نبينا صلى الله عليه وسلم الدعاء محل العبادة أو كما قال عليه الصلاة والسلام. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் தஆலா திருமறையில் கூறுகிறான், வஇதா சஅலக இபாதி அன்னி, நபியே என்னை பற்றி உம்மிடத்தில் என் அடியார்கள் கேட்டால் ஃபஇன்னி கரீப், கரீபாகிய நான் அவர்கள் அருகாமையில் அவர்கள் பக்கத்தில் இருக்கிறேன் என்று நீங்கள் கூறுவீராக என்று அல்லாஹ் தஆலா திருமறையில் கூறுகிறான். இன்னொரு இடத்தில் கூறுகிறான், உஜீபு தாவத்த தாயி, என்னை யாராவது துவாவின் மூலம் அழைத்தால் அந்த துவாவிற்கு நான் பதில் கூறுகிறேன் என்றும் நீங்கள் கூறுவீராக என்று அல்லாஹ் தஆலா திருமறையில் கூறுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூறுகிறார்கள், வகால நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்துவா முஹ்லுல் இபாதா, எல்லா வணக்க வழிபாடுகளுக்கும் துவா ஒன்றே மூலக்கூறாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த ஆயத்தில் அல்லாஹ் கூறுவதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஓ மனிதர்களே, உங்களுக்கு ஒரு தேவை இருக்கிறதா? உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு அவசிய தேவை இருக்கிறதா? நீங்கள் யாரிடம் செல்கிறீர்கள் என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் சிந்தித்தால் நாம் யாரிடம் செல்கிறோம்? இந்த துன்யாவில் இருக்கும் பணக்கார மனிதர்களிடம் செல்கிறோம், வசதி உள்ள மனிதர்களிடம் செல்கிறோம், தவிர நம்மை படைத்து பாதுகாக்கக்கூடிய இறைவனிடம் செல்வதில்லை. அல்லாஹ் அதனால் தான் கூறுகிறான், ஓ மனிதர்களே, உங்களுக்கு தேவை இருக்கிறதா? உங்களுக்கு ஒரு தேவை பூர்த்தியாக வேண்டுமா? எனது பள்ளி இருக்கிறது, அங்கு வந்து அல்லாஹ் அக்பர் என்ற தக்பீரை கற்றி அஸ்ஸலாமு அலைக்கும் என்று உங்கள் தொழுகை பூர்த்தி செய்யுங்கள். சொல்லிவிட்டு சலாத்துடன் உங்கள் துவாவை ஆரம்பியுங்கள். உங்கள் தேவையை சலாத்துடன் அல்லாஹ்விடம் கேட்க ஆரம்பியுங்கள். சல்லல்லாஹ் என்று துவாவை ஆரம்பித்து எனக்கு பொருள் வேண்டும், எனக்கு வசதி வேண்டும், எனக்கு தீன் வேண்டும், எனக்கு ஈமான் வேண்டும், எனக்கு சொர்க்கம் வேண்டும், எனக்கு நரகம் வேண்டாம், எனக்கு கபரில் வேதனை நீங்க வேண்டும், அருமையான துவாக்களை கேட்டுவிட்டு உங்கள் தேவைகளை சலாத்துடன் பூர்த்தி செய்தீர்கள் என்றால் அந்த துவா வெகு சீக்கிரமாக வெகு வேகமாக அல்லாஹ்விடம் சென்றடையும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் தஆலா கூறுகிறான், ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒரு ஒரு இயக்கம் உண்டு, ஒவ்வொரு இதுக்கும் ஒரு ஒரு இயக்கம் உண்டு. லைட்டு போட்டாதான் சுவிட்ச் எரியும், லைட்டு போட்டாதான் ஃபேன் எரியும்.
அந்த மெயினான விஷயத்துக்கு என்ன காரணம்னு சொன்னா அந்த கரண்ட்டு. அந்த கரண்ட் இருந்தாதான் அந்த விஷயம், அந்த ரெண்டு பொருளுமே செயல்பட முடியும். அன்பார்ந்தவர்களே, அதை போன்று நாம் துவா, நம் அனைவரும் துவா அல்லாஹ்விடம் செய்ய வேண்டுமா? தொழுகை ஒன்றே முக்கியமானது. அந்த இரண்டு ரக்காயத்துகளை தொழுதுவிட்டு நாம் அல்லாஹ்விடம் துவா கேட்டோம் என்று சொன்னால் அந்த துவா வெகு சீக்கிரமாக வெகு வேகமாக அந்த இரண்டு ரக்காயத்தின் தொழுகையின் காரணமாக நம் துவா அல்லாஹ்விடம் சென்றடையும், நம் துவா கபூலாக்கப்படும். சில பேர் கூறுவாங்க, நான் எவ்வளவோ துவா கேட்டேன், பள்ளியில இருந்து ஒழு செஞ்சு பள்ளியில உட்காந்து நான் துவா கேட்டு பார்த்தேன், ஆனா என் துவா உண்மையாலுமே கபூலாகவில்லைங்க அப்படின்னு சில பேர் கூறுவாங்க. ஏன் கபூலாகவில்லை? இரண்டு ரக்காயத்துகளை நீங்கள் தொழுது விட்டு கேட்டால்தான் அந்த துவா கபூலாகும். அந்த துவா அப்பொழுதுதான் 7 வானங்களுக்கு அப்பால் இருக்கும் அல்லாஹ்விடம் சென்று அடையும். அன்பார்ந்தவர்களே, இது சத்தியமாக குர்ஆனில் கூறப்பட்டுள்ளது. அன்பார்ந்தவர்களே, இன்னொரு விஷயம் புரிஞ்சு கொள்ள வேண்டும். சில பேர் சொல்லுவாங்க, நான் 2 ரக்காயத்து இல்லை 4 ரக்காய் தொழுது துவா கேட்கிறேன், அப்படி என் துவா கபூலாகவில்லை ஏன் அப்படின்னு கேட்பாங்க. ஏன் காரணம் என்று சொன்னால் அல்லாஹ் இதற்கும் பதில் அளிக்கிறான். உங்கள் துவா தொழுது விட்டு நீங்கள் கேட்கும் துவா கபூலாகவில்லையா? ஓ மனிதர்களே, நீங்கள் கவலைப்படாதீர்கள். மறுமையில் மஹ்ஷரில் கியாமத்து நாள் என்று அந்த துவா உங்களுக்கு நன்மையாக, எந்தெந்த துவாலாம் உங்களுக்கு கபூலாகவில்லையோ அந்தந்த துவாலாம் உங்களுக்கு நன்மையாக மீசான் தட்டில் ஏறப்படும், உங்களை சொர்க்க வாசலுக்கு சென்று செல்லப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார். அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு வேலையை செய்யறோம்னா ஒவ்வொரு டைம் இருக்கு. காலைல சாப்பிட்றோம்னா 9 மணி டு 10 மணி, மதியம் சாப்பிட்றோம்னா 12 மணி டு 2 மணி, நைட்டு சாப்பிட்றோம்னா திருப்பி 9 மணி டு 10 மணி. இப்படி நம்ம ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு நேரத்தில் செய்கிறோம் என்று சொன்னால் அல்லாஹ் கூறுகிறான், துன்யாவில் மட்டும் உங்களுக்கு நேரங்களை நாம் ஒதுக்கவில்லை, துன்யாவில் இபாதத்திற்கும் உங்களுக்கு நேரத்தை ஒதுக்கி இருக்கிறோம் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறான். அந்த நேரம்தான் அதிகாலை 3 மணி தஹஜ்ஜத் என்றும் புனித நேரம். ஏன் அந்த நேரத்தை அல்லாஹ் குறிப்பிட்டு கூறுகிறான் என்றால், எல்லா மனிதர்களும் எல்லா ஆண்களும் அந்த நேரத்தில் தான் அசதியுடன் களைப்புடன் 2 மணிக்கோ 12 மணிக்கோ வேலை செஞ்சு முடிச்சுட்டு அசதியுடன் படுக்கிறாங்க. அதனால அந்த நேரத்தில் எழுந்திரிச்சு துவா கேட்கிற கஷ்டம் யாரா இருந்தாலும் சரி. அதனால் தான் அல்லாஹ் தாலா அந்த நேரத்திற்கு அவ்வளவு பெரிய அருமையை வைத்திருக்கிறான். தஹஜ்ஜத் ரக்காயத்தை 8 ரக்காயத்து தொழுகிறோம் இல்லைங்க, டைம் பத்தல. 6 ரக்காய் தொழுகிறோம், டைம் பத்தல. 4 ரக்காய் தொழுகிறோம், டைம் பத்தல. சரி, 2 ரக்காயத்துகளை தொழுது விட்டு அந்த தஹஜ்ஜத்து 3 மணியிலிருந்து பாங்கு சொல்லும் வரை நேரம் இருக்கிற தஹஜ்ஜத்துடைய நேரம் அல்லாஹ் தாலா 7 வானங்களுக்கு கீழே வந்து கூறுகிறான், ஓ மனிதர்களே எழுந்து வாருங்கள், எழுந்து தஹஜ்ஜத்தை தொழுது என்னிடம் துவா கேளுங்கள் என்று கூறுகிறான். ஏனென்றால் அந்த நேரத்தில் நான் கேட்கப்படும் துவா வெகு வேகமாக வெகு சீக்கிரமாக அல்லாஹ்விடம் சென்றடையும். அன்பார்ந்தவர்களே, ஆகையால் நம் அனைவருக்கும் அல்லாஹ் தாலா துவாவை கபூலாக்கி நம் ஹலாலான துவாக்களை கபூலாக்கி நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹிர துவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.